நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து உங்க மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கே சொல்லியிருந்தாங்க. பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிறது இப்ப பண்ணிட்டு இருக்கிற திட்டங்களே நிறைய வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், இப்ப புதுமை பெண் போன்ற எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டு வந்தாலுமே கூட இன்னும் பெண்களுக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செய்வதில் வந்து அரசு முனைப்போடு இருக்கிறது என்பதை வந்து சொல்லியிருந்தார்கள் வாழ்த்துச் செய்தியோடு. ஸோ அந்த வகையில தான் வந்து நம்ம இன்றைய
திண்டுக்கல் மாவட்டத்தில் ஊரகப் பகுதிகளில் 9823, நகர்ப்புற பகுதிகளில் 4127 என மொத்தம் 13,950 மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உள்ளன. மகளிர் சுய உதவிக் குழுவினர் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு மகளிர் திட்டம் சார்பில் மதி அங்காடி, கட்டாய கண்காட்சி, விருப்ப கண்காட்சி, இயற்கை சந்தை போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வாங்குவோர் மற்றும் விற்போர் சந்திப்பு அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படுகிறது. அதன்படி திண்டுக்கல்லில் மாவட்ட அளவில் வாங்குவோர்கள் மற்றும் விற்போர்கள் சந்திப்பு கூட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழுக்களின் உற்பத்திப் பொருட்களான கைவினைப் பொருட்கள், சின்னாளப்பட்டி சேலைகள், நைட்டிகள், சுடிதார்கள், தரக்கோட்டா மண் பொம்மைகள், கார்த்திகை தீபம், அகல் விளக்கு, கொடைக்கானல் பூண்டு, சிறுமலை மிளகு, தாண்டிக்குடி ஏலக்காய், மிளகு, காபி, கொடைக்கானல் சாக்லேட், மென்பொம்மைகள், மிதியடிகள், சணல் பைகள், பைல்கள், சத்துமாவு, உணவுப் பொருட்கள், ஆர்கனிக் சோப், மளிகை பொருட்கள், பினாயில், கவரிங் நகைகள், நத்தம் புளி மற்றும் மலைதேன் உட்பட அனைத்து பொருட்களையும் மகளிர் சுய உதவிக் குழுக்களிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்வதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதன்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் 14 வட்டாரங்களில் இருந்து மகளிர் சுய உதவிக் குழுக்கள் பொருட்கள் வாங்குவோர் மற்றும் விற்போர் சந்திப்பில் பங்கேற்றுள்ளனர். இதில் காய்கறிகள் உற்பத்தி செய்யும் சுய உதவிக்குழு உறுப்பினர்களும் கைவினைப் பொருட்களும் எண்ணெய், சோப்பு, உணவு பண்டங்கள், தேன் மற்றும் சிறுதானிய மதிப்பு கூட்டுப் பொருட்கள் ஆகிய அனைத்து உற்பத்தியாளர்களும் தங்கள் பொருட்களுக்கான விற்பனை ஒப்பந்தங்களை மேற்கொண்டன. இங்கு 107 நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஒப்பந்த உடன்படிக்கைகள் மேற்கொண்டன. இந்நிகழ்ச்சியில் சுமார் ரூபாய் 2 கோடியே 50 இலட்சம் அளவிலான வணிக ஒப்பந்தங்கள் நடைபெற்றுள்ளன. மகளிர் சுயஉதவிக் குழுவினர் உற்பத்தி பொருட்களை கொள்முதல் செய்து வணிகம் செய்ய ஒப்பந்த உடன்படிக்கை மேற்கொண்ட வணிக நிறுவனங்களுக்கு அதற்கான ஒப்பந்த உடன்படிக்கை ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திருமதி திலகவதி, தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் திட்ட இயக்குநர் திரு சதீஷ் பாபு, திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குனர் திருமதி சுபாஷினி, மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு அருணாச்சலம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.